இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து 12th தமிழில் இருக்க கம்பராமாயணம். ஓகேவா? மூணாவது இயலில் இருக்குது. ஆக்சுவலாக இனி வந்து இந்த புக் சீரீஸ் அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகேவா? அது கேட்டிருந்தீங்க 12th புக்கை கண்டினியூ பண்ண சொல்லி. ஸோ நம்ம இப்போ கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து கம்பராமாயணம் இதில் நுழையும் முன் அப்படிங்கிற பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே முக்கியம்தான். ஓகேவா? யாவரும் கேளீர் என்பது தமிழர் நற்பண்பின் வளர்ச்சி. ஓகேவா? யாவரும் கேளீர் அப்படின்னா நான் எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ சிறியோரை இகழ்தல் இளமே என்பது அந்நற்பண்பின் மலர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது அவ்வுயிர் பண்பின் முதிர்ச்சி. ஓகேவா? யாவரும் கேளீர்னா என்ன? வளர்ச்சி. சிறியோரை இகழ்தல் இளமே அப்படின்னா அந்த நற்பண்பின் மலர்ச்சி. ஓகேவா? அடுத்தது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா அந்த பண்போட முதிர்ச்சி. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்பது அத்தமிழ் பண்பின் தொடர்ச்சி. கம்பனின் காவியம் ராமனை இப்பண்பின் படிமமாக படைத்திருப்பது என்னது? உயர்ச்சி. ஓகேவா? ஸோ தந்தை தாய் மீதான அன்பு, உடன் பிறப்பியம் ஆகியவற்றை எல்லைகள் அனைத்தையும் கடந்து ராமன் விரிவுபடுத்துகிறான். வேடன், பறவை, எளிய முதியவள், வானரம், எதிரியின் தம்பி என்ற வேலிகள் அவன் அன்பிற்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வேடன் வந்து நமக்கு தெரியும் குகன், பறவைனா சடாயு, எளிய முதியவள் அப்படிங்கிறது வந்து சவரி, அவங்கள வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் வானரம் தெரியும் இல்லையா? ஸோ இதை பற்றி தான் இந்த நுழையும் முன்னில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வளர்ச்சினா என்ன? மலர்ச்சி, முதிர்ச்சி, தொடர்ச்சி, உயர்ச்சி, இது எது எது அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. மேபி கொஷின் வந்து கேட்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம் பாடல். ஓகேவா? அயோத்திய காண்டம். இதில் வந்து ஃபஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? குகப்படலம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த பிக் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து இப்போ நான் சொன்ன எல்லாரையுமே கொடுத்துருப்பாங்க. யார்? வேடர் குல தலைவன் குகன், இது வந்து சடாயு, இது யார்? அனுமன். ஓகேவா? இது வந்து வீடணன், அண்ட் இது வந்து இவங்க வந்து சவரி. ஓகேவா? ஸோ இப்படி எல்லாரையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் நடுவில் நிற்கிறவர் தெரியும் இல்லையா? ராமன். இப்போ அயோத்திய காண்டம் குகப்படலம். ஸோ நம்ம ஆல்ரெடி கம்பராமாயணத்தில் ப்ரீவியஸ் இயரில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி 2 பார்ட் போட்டிருக்கேன். ஸோ அது பாருங்கள். அண்ட் அதோட அவுட் லேயர் அந்த கம்பராமாயணம் பற்றி ஃபுல் டீட்டெயில் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு தெரியும் கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ எது எது? பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். அதே மாதிரி 7வது காண்டம் எது? ஒட்டக்கூத்தர் எழுதிய உத்தர காண்டம். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து லெசன்குள்ளே போகலாம். குகப்படலம். இதில் வந்து குகனை பற்றி தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்ன, வேடுவர் தலைவன் தான் குகன். ஓகேவா? அதாவது அந்த வேடர் குல தலைவன். இவன் வந்து பாறை உடலுக்குள் பஞ்சு பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளவன் கொண்டவன் யாருன்னு கேட்டால் குகன் எழுத தெரியணும். காட்டிற்கு செல்லும் ராமன் கங்கையை கடக்க அவன் உதவுகிறான். ராமன் வந்து கங்கையை கடக்க உதவுனது குகன் தான். அன்பிற்கு அடைக்கும் தாழ் இல்லை என்பதை நிறுவும் வகையில் ராமன் குகன் நட்பு முகில்கிறது. ஆக்சுவலாக இந்த ராமனோட நண்பன் அப்படின்னு இதில் வந்தாலே அது யாரு தான்? குகன் தான் மெயின். ஓகேவா? ராமன் இளவரசனாக இருப்பினும் வேடனான குகனை எப்படி உடன்பிறப்பாக ஏற்றுக்கொள்கிறான்? அதான் சொல்லுவோம், ஐவரானோம் அறுவரானோம் அண்ட் எழுவரானோம் அப்படின்னு சொல்லி 3 பேரை சொல்லுவார். அது யாருன்னு நம்ம பார்க்கலாம். பின்னாளில் அவனை சந்திக்கும் பரதனும் எனக்கும் மூத்தோன் என குகனை ஏற்கிறான். ஓகேவா? பரதன் யாரு? ராமனோட தம்பி இல்லையா? ஸோ லக்வன் ஒரு தம்பி, பரதன் ஒரு தம்பி. அப்போ பரதனுமே பின்னால் அந்த குகனை வந்து தன்னோட அண்ணனா வந்து ஏற்றுக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த பாட்டை பாருங்கள். அப்போ இதில் என்னெல்லாம் இருக்குது? வேடுவர் குல தலைவன், உடலுக்கு அந்த பாறை உடலுக்குள் பஞ்சுள்ளம் கொண்டவன், ராமனை கங்கையை கடைக்க உதவுனது, அப்புறம் வந்து ராமனோட ரொம்ப அன்பு கொண்டது, ராமனோட நண்பன், பரதன் வந்து அண்ணனாக ஏற்றுக்கிட்ட ஒரு ஆள் யார்? குகன். ஓகேவா? அன்னவன் உரை கேளா அமலனும் உரை நேர்வான் என் உயிர் அணையாய் நீ இழவல் உன் இளையான் இன் நன்னுதலவள் நின் கேள் நளிர்கடல் நிலம் எல்லாம் உன்னுடையது உன் தொழில் உரிமையின் உள்ளேன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மீனிங் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் அமலன் அப்படிங்கிறது ராமன். ஓகேவா? இழவல் அப்படின்னா தம்பி, நளிர்கடல் அப்படிங்கிறது குளிர்ந்த கடல். இதில் பொருளுமே இம்பார்ட்டன்ட். இப்போ இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குகன் சொன்ன எல்லாத்தையும் ராமன் கேட்டுட்டு என்ன சொல்கிறாராம், என் உயிர் போன்றவனே நீ என்னோட தம்பி, இலக்குவன் வந்து உனக்கு தம்பி. ஓகேவா? லக்ஷ்மண், ராம் லக்ஷ்மண் தெரியும் இல்லையா? ராமனோட தம்பி தான் யார்? லக்ஷ்மண். ஆனால் இப்போ ராமன் என்ன சொல்கிறாரு, குகனை நீ வந்து எனக்கு தம்பி, உனக்கு தம்பி லக்ஷ்மண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி அழகிய நெற்றியை கொண்ட சீதை உனக்கு அண்ணியாக இருக்காங்க, அண்ட் குளிர்கடலும் இந்நிலமும் எல்லாம் இது எல்லாமே உன்னோடது தான், நான் உன்னுடைய ஏவலுக்கு ஏற்ப பணிபுரிபவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். துன்பு உளது எனின் அன்றோ சுகமுளது, அது அன்றி பின்பு உளது, இடைமன்னும் பிரிவு உளது என உன்னேல் முன்பு உளம் ஒரு நால்வம் முடிவு உளது என உண்ணா அன்புள்ள இனி நாம் ஓர் ஐவர்கள் ஆனோம். இதுதான் வந்து நான் வந்து அன்னைக்கு கொஷினில் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷினில் சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ அந்த லைன் ரொம்ப முக்கியம். துன்புன்னா என்ன? துன்பம். உன்னேல் அப்படின்னா எண்ணாதே. ஸோ இதில் வர பாவகை என்னென்னா கலிவிருத்தம், அதையுமே பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு கம்பராமாயணம் வந்தெல்லாம் என்ன பாவகைன்னு கேட்பாங்க. ஸோ கம்பராமாயணம் முழுவதுமே விருத்தப்பாவால் அமைய பெற்றது. ஓகேவா? ஸோ இப்போ இதோட பொருள் பார்க்கலாம். இப்போ இதோட பொருள் இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ராமன் வந்து காட்டுக்கு போயிட்டான் அப்படின்னா குகன் வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணுவான் அப்படிங்கிறது ராமனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ ராமன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, துன்பம் அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் இன்பம் அப்படிங்கிறது புலப்படும் அப்படின்னு. அதான் ஃபர்ஸ்ட் லைன். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ துன்பத்துக்கு பின்னாடி தான் இன்பம் உறுதியாக கண்டிப்பாக இருக்குது. அதனால இப்போ நம்ம பிரியிறோம் அப்படின்னு நீ ஃபீல் பண்ணாத. இது வரைக்கும் நாங்கள் வந்து 4 பேர் தான் கூட பிறந்தவங்களா இருந்தோம், இப்போ ஒன்னோட சேர்த்து 5 பேர் ஆயிட்டோம் அப்படின்னு. ஓகேவா? அதுதான் அன்புள்ள இனி நாம் ஒரு ஐவர்கள் உளரானோம் அப்படிங்கிறது. அப்போ ஐவர் ஆனதை ஐவர் ஆனோம் அப்படின்னு யாரை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா குகனை குறிப்பிட்டு சொல்கிறது. ஓகேவா? ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன். ஓகே, ஸோ இப்போ வந்து அயோத்திய காண்டத்தில் இருக்க குகை படலம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஆரண்ய காண்டத்தில் இருக்க சடாயு உயிர் நீத்த படலம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ சடாயு நமக்கு தெரியும். ராவணன் சீதையை சிறையெடுத்த போது, அதாவது இப்போ ராமன் வந்து சீதையை தனியாக விட்டு காட்டுக்கு போயிடுறாரு. ஸோ சீதையை அந்த நேரத்தில் ராவணன் வந்து தூக்கிட்டு போயிடுறாப்புல. அப்போது அந்த நேரத்தில் சடாயு வந்து ராவணன் கூட சண்டை போடுறாரு. ஆனால் காப்பாற்ற முடியல. ஸோ ராவணன் தூக்கிட்டு போயாச்சு. இப்போ ராமன் வர்றாரு. ஸோ வந்தப்புறம் சடாயு வந்து நடந்ததெல்லாம் ராமன் கிட்ட சொல்கிறாரு. ஸோ சொன்னதும் சொல்லிட்டு அப்படியே இறந்துடுறாரு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ ராமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ராமன் வந்து யார், சாரி சடாயு யார் அப்படின்னா ராமனோட அப்பாவோட ஃப்ரெண்டு. ஓகேவா? ஸோ அப்போ சடாயுவும் ராமனுக்கு யார் மாதிரி தான்? அப்பா மாதிரி தான். ஓகேவா? ஸோ அவர் அப்பா மாதிரி கருதி அவருக்கு வந்து மகன் ஸ்தானத்தில் இருந்து எல்லா இறுதி சடங்கையும் பண்ணுறாரு. ஓகேவா? அதை பற்றி தான் அடுத்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. இந்தனம் எனைய என்ன கார் அகில் ஈட்டத்தோடும் சந்தனம் குவித்து வேண்டும் தருப்பையும் திருத்தி பூவும் சிந்தினன் மணலின் வேதி தீது அற இயற்றி தென் நீர் தந்தனன் தாதை தன்னை தடக்கையான் எடுத்து சார்வான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதோட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சடாயுவுக்கு வந்து இறுதி சடங்கு அப்படின்னு நடக்குது. ஸோ எப்படிப்பட்ட சிறப்பான விறகுகள் இவை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிற அளவுக்கு என்ன விறகால சடாயுக்கு வந்து அந்த இறுதி சடங்கு அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா, அகில் கட்டைகள். ஓகேவா? கரிய அகில் கட்டைகளையும் சந்தன கட்டைகளையும். ஓகேவா? ஸோ அதோட மனம் எப்படி இருக்கும்னு நினச்சிக்கோங்க. அதை எரிக்கும்போது அவ்வளோ ஒரு சிறப்பான கட்டைகளை கொண்டு வந்து அவர் வந்து இறுதி சடங்கு அப்படிங்கிறது பண்ணுறாரு. தேவையான அளவு தருப்பை புற்களையும் ஒழுங்குபட அடுக்கினான். ஓகேவா? அந்த தருப்பை அப்படிங்கிற ஒரு புல்லையும் வந்து அடுக்கி வைக்கிறாரு. பூக்களையும் கொண்டு வந்து தூவுறாரு. மணலினால் மேடையை திருத்தமாக அமைத்தான். அந்த மேடை மேலே தான் அந்த இதை வச்சு இறுதி சடங்கு பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கும் பண்ணுறாரு. நன்னீரை எடுத்து வந்து இறுதி சடங்கு செய்யப்படக்கூடிய மேடைக்கு தன் தந்தாகிய சடாயுவை பெரிய கைகளில் தூக்கி கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அப்படியே சடாயுவை தன்னோட கையில் ஏந்திட்டு வந்து இறுதி சடங்கு அப்படிங்கிறத பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ இதை படிக்கும்போதே ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி படிங்க. அப்போ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், போர் அடிக்காது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆரண்ய காண்டம், சபரி பிறப்பு நீங்கு படலம். சவரி, ஓகே, ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் இல்லையா, ராமனிடம் மிகுதியான அன்பையும் பக்தியையும் கொண்டவள் தான் சவரி. ஓகேவா? சீதையை தேடி வரும் ராமனை சுக்ரீவனுடன் நட்பு கொள்ளுமாறு செய்தவள் இவள். அவ்வகையில் காப்பியத்தின் போக்கில் ஒரு திருப்பத்தை உருவாக்குபவள் சபரி. அப்போ காப்பியத்தின் போக்கில் திருப்பத்தை உருவாக்குனது யாரு கேட்டால் சவரின்னு தெரியணும். ராமன் அன்பளாகிய சவரியிடம் தாயிடம் காட்டும் அன்பை காட்டினான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாடல் பார்க்கலாம். அன்பு ஆம் இருக்கை நன்னி ஆண்டு நின்று அளவு இல் காலம் தன்னையே நினைந்து நோக்கும் சவரியை தலைப்பட்டு அந்நாட்கு இன்னுரை அருளி தீது இன்று இருந்தனை போலும் என்றான். முன் இவர்க்கு இது என்று எண்ணலாவது ஓர் மூலம் இல்லான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பொருள் பார்க்கலாம். இவனுக்கு முன்னே இப்படி ஒருவர் இருந்தார் என்று பிரிதொருவரை காட்ட இயலாத நிலையிலுள்ள முதற் பொருளாகிய ராமன் சவரியிடம் இனிதாக பேசினான். அதாவது ராமனை போல ராமனுக்கு முன்னாடியும் யாரும் கிடையாது, பின்னாடியும் யாரும் கிடையாது. ஏன் இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஆண்மகன் எப்படி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு ராமனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ராமன் வந்து சவரிட்ட வந்து ரொம்ப இனிமையாக பேசுகிறாராமா. தன்னையே நினைத்து தவமிருந்த சவரியிடம் இவ்வளவு காலம் நீ துன்பம் ஏதுமின்றி இவ்வளோ நாள் நீ நல்லா தானே இருந்த, எந்த கஷ்டமும் உனக்கு வரல இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாக கேட்குறாராம். ஓகேவா? அதான் இந்த பாடல். ஓகே, அடுத்தது பாருங்க. ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி அழுது இழி அருவி கண்ணல் மாண்டது என் மாய பாசம் வந்தது வரம்பு இல் காலம் பூண்ட மாதவத்தின் செல்வம் போயது பிறவி என்பாள் வேண்டிய கொணர்ந்து நல்க விருந்து செய்து இருந்த வேலை. ஓகேவா? ஸோ இதோட பொருள் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் சவரி வந்து ராமனை புகழ்ந்து அந்த அன்பு மிகுதியால் அவள் கண்ணுலேருந்து கண்ணீர் வடியுது. ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி கண்ணீர் வருதான். அது எதனால? ராமனை பார்த்த சந்தோஷத்தில். ஏன்னா இவ்வளோ வருஷம் ராமனை பார்க்கணுன்னு சொல்லி தான் அவள் தவம் இருந்தா. ஓகேவா? ஸோ ராமனை பார்த்ததும் அப்படியே அந்த சந்தோஷ கண்ணீர் வந்து வருது, ஆனந்த கண்ணீர். அப்போ என் பொய்யான உலக பற்று அழிந்தது, அளவற்ற காலம் நான் மேற்கொண்டிருந்த தவம் பலித்தது, என் பிறவி ஒழிந்தது என்று கூறினாள். இது யாரு கூறினது அப்படின்னா சவரி கூறினது. ஓகேவா? ஸோ இவ்வளோ நாள் எதுக்கு நான் உயிரோட இருந்தனோ அந்த பிறவி பலனை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வேண்டிய எல்லாம் கொண்டு வந்து அவள் ராம இலக்குவனுக்கு விருந்து செய்விக்க அவர்களும் விருந்தை ஏற்றனர். ஓகேல, நைஸில். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்கிந்தா காண்டம், நட்பு கோட்படலம். இதில் வந்து சுக்ரீவனை பற்றி சொல்கிறாங்க. ஸோ சுக்ரீவன் சீதையை தேடி வரும் ராம லக்குவரை கண்ட அனுமன் சுக்ரீவனை அழைத்து வந்தான். சுக்ரீவனை நண்பனாக ஏற்றுக்கொள்கிறான் ராமன். ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், சுக்ரீவனோட ராமனை நட்பு கொள்ள செஞ்சது யாரு? சவரி இல்லையா? ஸோ இப்போ அனுமன் சுக்ரீவனை கூட்டிகிட்டு வரான். சுக்ரீவன் வந்து ராமனுக்கு ஃப்ரெண்ட் ஆயாச்சு.
இப்போ என்ன சொல்கிறாங்க? தவா வலிய அரக்கர் எனும் தகா இருள் பகையை தள்ளி குவால் அறம் நிறுத்தற்கு ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒத்தார். அவா முதல் அறுத்த சிந்தை அனகனும் அரியும் வேந்தும் உவா உற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார். இதில் உடுபதியெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ அதோட பொருள் என்னன்னு பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? அனகன் அப்படின்னா ராமன், உவா அப்படின்னா என்ன? அமாவாசை, உடுபதினா சந்திரன். அனகன்னா யாரு? ராமன். உவா அமாவாசை, உடுபதி சந்திரன். இப்போ இதோட பொருள் பார்க்கலாம். குறையாத வலிமை உடையவர்களும் வேண்டாத இருள் போன்றவர்களும் ஆகிய பகைவர்களை அழித்து அறங்கள் அனைத்தையும் நிலைபெற செய்வதற்கு ஏற்ற உரிய காலம் போல் ராமனும் சுக்ரீவனும் ஒருங்கி இருந்தார்கள். ஓகேவா? ஸோ ராமன் சுக்ரீவனோட உறவு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஆசையை அறவே அழித்த சிந்தையான் ராமனும் வானர தலைவன் சுக்ரீவன். வானர தலைவன் யாரு? சுக்ரீவன். இது இம்பார்ட்டன்ட் ஒன். அமாவாசை காலத்தில் ஒன்றாக இணைந்திருக்கிற சந்திரனையும் சூரியனையும் ஒத்து இருந்தார்கள். ஓகேவா? ஸோ இதில் ஃபுல்லாகவே ராமன் சுக்ரீவனோட இருந்தது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. வானர தலைவன் யார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சுக்ரீவன். இப்போ நெக்ஸ்ட் பார்ப்போம். மற்ற இனி உரைப்பது என்னே, வானிடை மண்ணில் நின்னை செற்றார் தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கும் உற்றார், உன் கிளை எனது, என் காதல் சுற்றம் உன் சுற்றம், நீ என் இன் உயிர் துணைவன் என்றான். ஓகேவா? இதில் இந்த படித்தாலே தெரியுதுல, எனக்கு இருக்கிற எல்லாமே இனி உனக்கு தான் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ செற்றார்னா என்ன? பகைவர். கிளைனா உறவினர். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா ராமன் சுக்ரீவன்ட்ட என்ன சொல்கிறாராம், இனி நான் சொல்வதற்கு என்ன இருக்குது, விண்ணிலும் மண்ணிலும் உள்ள உன் பகைவர் உனக்கு பகைவனா எனக்கும் பகைவன், தீயவராக இருப்பினும் கூட அவங்க எவ்வளோ தீயவராக இருந்தாலும் உனக்கு ஃப்ரெண்டுனா எனக்கு ஃப்ரெண்டு, உனக்கு சொந்தக்காரங்களா எனக்கும் சொந்தக்காரங்க. ஓகேவா? இதை சொல்கிறாரு, நீ என்னோட அவ்வளோ எனக்கு உயிர் நண்பன் அப்படின்னு சொல்லி ராமன் யார்கிட்ட சொல்கிறாரு? சுக்ரீவன்ட்ட சொல்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா யுத்த காண்டம், வீடணன் அடைக்கல படலம். வீடணன் ஸோ சீதையை கவர்ந்து வந்தது தவறு அப்படின்னு சொல்லி ராவணன்ட்ட சொன்னது யார் அப்படின்னா வீடணன் தான் சொல்கிறாரு. ஆனால் அந்த கூற்றை கொஞ்சம் கூட மதிக்காத ராவணன் வந்து வீடணன்ட்ட சண்டை போடுற மாதிரி கோவப்படுறாரு. ஸோ வீடணன் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து கிளம்பி ராமன் கிட்ட அடைக்கலம் பண்றாரு. ராமனும் அவரை உடன் பிறந்தவராக ஏற்று இலங்கை அரசை அவனுக்கு உரிமையாக கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ இதை பாருங்க. ஆழியான் அவனை நோக்கி அருள் சுரந்து உவகை கூற ஏழினோடு ஏழாய் நின்ற உலகும் என் பெயரும் என்னால் வாழும் நாள் அன்று காரும் வாழ் எயிற்று அரக்கர் வைகும் தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே தந்தேன் என்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட பொருள் பாருங்க. ஆணை சக்கரத்தை உடைய ராமன் உள்ளத்தில் கருணை பொங்க வீடனிடம் ஒளி பொருந்திய பற்களை உடைய அரக்கர் வாழ்வதும் ஆழமான கடல் நடுவே உள்ளதுமான இலங்கை அரசாட்சியே ஏழேழாகிய 14 உலகங்களும் எனது பெயரும் இங்கு எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலமும் உனக்கே உரிமை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகேவா? ஸோ இது யார் யார்கிட்ட சொல்கிறா? ராமன் வந்து வீடனன்ட்ட சொல்கிறாரு. அதாவது இந்த இலங்கையை நான் உனக்கு தந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இலங்கையை வந்து அப்படியே ஒரு வர்ணிப்பாக வர்ணிச்சு கூறுறாரு. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். குகனோடும் ஐவரானோம் பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம் எம்முளை அன்பின் வந்த அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானேம் புகழரும் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. ஓகேவா? ஸோ இதில் என்ன பாவகை வருதுன்னா அரிசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம், விருத்தப்பா தான் அதில் உள்பிரிவு இது. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து ஐவரானோம் அப்படின்னா குகனோடும் தெரியும், குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ குன்று சூழ்வான் மகன் யார்? சுக்ரீவன். சுக்ரீவனோடு ஆல்ரெடி 4 பிரதர்ஸ், குகனோட சேர்ந்து 5 பேர், சுக்ரீவனோட சேர்ந்து 6 பேர். சுக்ரீவன் தான் யார்? குன்று சூழ்வான். ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் வானர தலைவன் இல்லையா? ஓகேவா? அடுத்தது எழுவரானோம்னு யாரு கூட சேர்த்து சொல்கிறாங்க அப்படின்னா வீடனன் கூட சேர்த்து. இப்போ பொருள் பாருங்க. நாங்கள் நால்வர் உடன் பிறந்தவர்களாக இருந்தோம். நான் சொன்னதே தான் கொடுத்துருப்பாங்க. குகனுடன் சேர்ந்து ஐவரானோம். பின்னர் மேருமலையை சுற்றி வரும் கதிரவனின் மகனான சுக்ரீவனுடன் அறுவரானோம். உள்ளத்தில் அன்பு கொண்டு எங்களிடம் வந்த அன்பனே உன்னுடன் சேர்த்து எழுவரானோம். புகுதற்கரிய கானக வாழ்வை மேற்கொள்ளும்படி என்னை அனுப்பிய உன் தந்தையாகிய தயரதன் இதனால் புதல்வர்களை கூடுதலாக அடைந்து பெருமை பெறுகிறான். அது தயரதன் யாரும் தசரதனை தான் வந்து அப்படி பியூர் தமிழில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ராமனோட தந்தை தசரதன் இல்லையா? ஸோ தசரதனுக்கு இப்போ வந்து 7 பசங்க ஆயாச்சு. ஓகே, ஸோ அந்த கணக்கில் தான் அவர் சொல்கிறாரு. இது வந்து 5வது யார், 6வது யார், 7வது யார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து இந்த லெசன். ஓகேவா? ஸோ இப்போ இதில் இலக்கண குறிப்பு மட்டும் பார்த்துடலாம். உளது அப்படின்னா இடக்குறை. ஏன் அப்படின்னா உள்ளது அப்படின்னு இல் வருது இல்லையா? ஸோ அது இல்லாமல் உளது அப்படின்னு சொன்னனால அதை இடைக்குறைன்னு சொல்கிறாங்க. மாதவம், மா அப்படின்னு வந்தாலே என்னதான்? உரி சொற்றொடர். தாழ்கடல் வினைத்தொகை. எதனால? தாழ்ந்த கடல், தாழ்கின்ற கடல், தாழும் கடல், முக்காலத்தையும் குறிக்கிறனால அது வினைத்தொகை. செற்றவர் அர் அப்படின்னு முடியுது. ஸோ வினையாளனையும் பெயர். நுந்தை, நும் தந்தை அப்படிங்கிறதோட மருவு பெயர் தான் வந்து நுந்தை. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இப்போ உறுப்பிலக்கணம் பாருங்கள். தந்தனன், தா கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் அன் கூட்டல் அன். தாங்கிறது பகுதி, தான் குறுகுனது விகாரம். அதே மாதிரி இத்து சந்தி இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடை, தந்தனன் தந்துட்டான் அப்படிங்கிறது அது இறந்த கால இடைநிலை இல்லையா? அன்னுனா சாரியை, இன்னொரு அன் வந்து படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது பொலிந்தான்.
பொலி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆண், பொலி பகுதி, இத் சந்தி, இந்தானது விகாரம், இத்து இதுவுமே இறந்த கால இடைநிலை தான். நீங்கள் வந்து அந்த சென்டென்ஸை சொன்னாலே புரியும். ஓகேவா? ஆண்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. இப்போ புணர்ச்சி விதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அருங்கானம், அருமை கூட்டல் காணம். மை வந்து ஈறுபோதல் படி போயிடும், இனமிகள் படி அந்த இங்கு வந்து சேரும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இதோட இந்த இது வந்து பார்த்துடலாம். ஓகே, ஸோ கம்பராமாயணம் பல்வேறு விதமான பண்புகளை அடிப்படையாக கொண்ட பாத்திரங்களால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன காண்டம் இருக்கா? அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம். அதில் உள்ளதை தான் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கொடுத்துருக்காங்க. யார் யாரை பற்றி சொல்கிறாங்க? குகன், சடாயு, சவரி, சுக்ரீவன், வீடணன், இவங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ உடன்பிறப்பு பண்பையும் அன்பையும் வெளிப்படுத்தும் பாடல்கள் தான் இதுன்னு சொல்கிறாங்க. இது இயற்றினது யார்? கம்பர். கம்பர் இதுக்கு இட்ட பெயர் ராமவதாரம். கம்பனது கவிநலத்தின் காரணமாக இது கம்பராமாயணம் அப்படின்னு சொல்லி ஆனது. கம்பரோட காலம் எது? 12ஆம் நூற்றாண்டு. எழுதப்பட்ட காலம் தொட்டு மக்கள் இலக்கியமாக போற்றப்படுவதற்கு கவி சக்கரவர்த்தி கம்பனின் கவிநலமே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோதான் 12th இருக்க கம்பராமாயணம். இனி நமக்கு 10th ஒன்று இருக்கும். அது நம்ம 10th படிக்கும்போது பார்க்கலாமா, அப்படி இல்லை அப்படின்னா இதோட கண்டினியூஷனாகவே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, ஸோ இந்த வீடியோக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வருதோ அதை பொறுத்து தான் நான் 10th புக்கில் இருக்க கம்பராமாயணத்தை போடுவேன். ஓகேவா? ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Okay, thank you.